ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் குயிக்காக ஈஸியாக at the same time very very டேஸ்டியாக இருக்கக்கூடிய thakkali kulambu எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் இந்த தக்காளி கறி எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
தக்காளி கறி பண்ணுறதுக்கு ஒரு கடாயை அடுப்பில் வச்சு 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. 4 மீடியம் சைஸ் நல்ல பழுத்த தக்காளி பழம் எடுத்து இந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ இதை சேர்த்துக்கலாம்.
கூடவே ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். அது கூட 4 பச்சை மிளகாய் எடுத்து ரெண்டு ரெண்டாக கீறி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். அது கூட 1 இன்ச்சு அளவுக்கு இஞ்சி, ஒரு 10 வெள்ளைப்பூண்டு, கூடவே 2 தண்டு கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்குவோம். இதெல்லாம் சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுருவோம். இந்த மாதிரி ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி கொடுத்துட்டு இப்போது 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/2 டீஸ்பூன் ஜீரகத்தூள். இப்போ நம்ம சேர்த்துக்கிட்ட எல்லா மசாலா தூளையும் தக்காளி வெங்காயத்து கூட நல்லா கலந்து விட்டுருவோம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு சேர்த்துக்கிடுவோம். உப்பு சேர்த்து மறுபடியும் நல்லா கலந்து விட்டுருவோம். கலந்து விட்டுட்டு இப்போ இந்த தக்காளி வேகிறதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்குவோம். தக்காளியும் தண்ணியும் ஈக்குவலாக இருக்க மாதிரி பார்த்துக்கணும். தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு ஒரு 15 நிமிஷத்துக்கு மூடி போட்டு தக்காளியை நல்லா வேக விட்டுருவோம். தக்காளி வெந்துக்கிட்டு இருக்க இந்த கேப்பில் நம்ம ஒரு தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணணும். அதுக்கு 1/4 மூடி அளவுள்ள தேங்காய், 1 டீஸ்பூன் சோம்பு, கூடவே 1/2 டீஸ்பூன் மிளகுத்தூள், இது மூணையும் சேர்த்து நல்லா நைஸ் பேஸ்ட்டாக நம்ம இப்போ அரைச்சிட்டு வந்துடுவோம். மூடி போட்டு 15 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாமே நல்லா கொழஞ்சு வெந்துருச்சு. இப்போ இந்த தக்காளி வெங்காயத்தை ஒரு வாட்டி இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருவோம். நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஆல்ரெடி தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். கூடவே மிக்சி ஜாரை கழுகி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துக்கிட்ட தேங்காய் பேஸ்ட்டை தக்காளி கறி கூட நல்லா கலந்து விட்டுருவோம். தேங்காய் அரைப்பு சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இதை ஒரு 3 நிமிஷத்துக்கு மட்டும் மூடி போட்டு விடுவோம். 3 நிமிஷம் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணுவோம்.
ரொம்ப சிம்பிளாக அதே சமயத்தில் நல்லா டேஸ்ட்டாக செய்யக்கூடிய ஒரு தக்காளி கறி ரெசிபி தாங்க இது. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நமக்கு தக்காளி கறி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு ஒரு தாளிப்பு சேர்க்கணும். அந்த தாளிப்பை இப்போ நம்ம பண்ணிடலாம். ஒரு பேன் அடுப்பில் வச்சு நல்லா சூடானதும் 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிடுவோம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அரை டீஸ்பூன் கடுகு, 4-5 வரமிளகா. இது பொரிஞ்சதும் ஒரு 10 சின்ன வெங்காயம் எடுத்து நறுக்கி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்குவோம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள், அது கூட கொஞ்சமாக மல்லி இலை, இது எல்லாம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுருவோம். தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம இப்போ தக்காளி கறியில் சேர்த்துக்கலாம். தாளிப்பு சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு மூடி போட்டு விட்டுருவோம். ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணுவோம். எப்போவுமே தாளிப்பு நம்ம தாளிச்சு கொட்டும் போது உடனே மூடி போட்டு விட்டுறணும். தாளிப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டோம். இந்த தக்காளி கறி பார்த்தீங்கன்னா சுட சுட சாதம், சப்பாத்தி, பூரி இதுக்கு கூட ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கூடவே இட்லி தோசைக்கும் இது நல்ல ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். அவ்வளோதாங்க, நமக்கு இப்போ தக்காளி கறி ரெடி ஆயிடுச்சு. நம்ம வேற ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். பாருங்க, இப்போ நமக்கு அருமையான டேஸ்டியான தக்காளி கறி ரெடி ஆயிடுச்சு. நான் பண்ணியிருக்க இந்த தக்காளி கறி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இது போல நல்லதொரு ரெசிபியில உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.